பத்தாவது பதிகம் திருக்கோத்தும்பி தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். தரவு கொச்சக கலிப்பா. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பூவேறு கோணம் புரந்தரணம் பொற்பமைந்த நாயேறு செல்வியோம் நாரணனோம் நான் மறையோம்.
மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா சேயேறு சேவடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நான் யார் என் உள்ளம் யார் ஞானங்கள் யார் என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலேன் மதிமயங்கி.
ஊனாருடைதலையில் உன்பலி தேன் அம்பலவன் தேனார் கமலமே சென்று உதாய் கோத்தும்பி.
தினைதனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைதோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும்.
அனைத்தெலும்புல் நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி.
வண்ண பணித்து என்னை வா என்ற வான் கருணை சொன்ன பொன்னீற்றர்கே சென்று உதாய் கோத்தும்பி.
தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.
பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்கே சென்று உதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னோ பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும்.
சித்த விகார கலகம் தெளிவித்த வித்தக தேவர்கே சென்று உதாய் கோத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதம் சங்கரனை கெட்டேன் மரபேனோ கேடுபடா திருவடியை.
ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒரு அறியோ சித்தாய சித்தர்கே சென்று உதாய் கோத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவிடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த.
என் தாதை தாதைக்கும் எம் மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
காரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிரன்றன் சரணங்களே சென்று சாத்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கமர்த்த கருணை கடலுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் உந்துகின்ற இங்கிருந்து நாயுற்று செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம்.
தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
வண்ணெஞ்ச கல்வன் மனவலியேன் என்னாதே கல் நெஞ்சை உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்டே.
அன்னம் திளைக்கும் மணி தில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நாயனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனைய.
ஏதும் இல்லாத செய் பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நான் தனக்கு அன்பினை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்.
ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோணனை கூட குளிர்ந்துதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மழல் குழல் மாதினோடும் வந்தருளி.
அருவாய் மறை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நானும் என்றிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் தேன் ஆண்டிலனே.
வானும் திசைகளும் கடலும் மாய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
உள்ள படாத திருவுருவை உள்ளுதலும் கல்ல படாத கலிவந்த வான்கருணை.
வெல்ல பிரான் எம்பிரான் என்னை வேறாட் கொல்ல பிரானுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
பொய்யாய செல்வத்தை புக்கழுந்து நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்டே.
ஐயா என்னாருயிரே அம்பலவா என்று அவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிலியும்
சுலமும் தொக்க வலையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்துதாய் கோத்தும்பி.
கல்வன்கடியின் கலதீவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உலத்து ஒரு துயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
பூமேலயனோடு மாலோ புகழறிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க.
நாய் மேல் தவிசியிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நாய்மேல் தவிச்சிற்று நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கு சென்று உதாய் கோத்தும்பி.
நாய் மேல் தவிசியிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்று உதாய் கோதும்பி.
திருச்சிற்றம்பலம்.